கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வராததற்கு அநேக நேரத்தில் அநேக தடைகள் காணப்படுகிறது. பல வேளைகளில் ஜெபத்திற்கு நாமே தடைகளாய் இருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் பெருந்தடையாக இருக்கிறது. குற்ற மனசாட்சியோடு ஒருபோதும் வல்லமையாய் ஜெபிக்க முடியாது. பாவத்தை செய்துவிட்டு பிசாசை துரத்தும்படி செல்ல முடியாது. ஜெபத்திற்கு முதல் தடை, பெரிய தடை பாவம்தான். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. தேவஜனமே, அநேக நேரத்தில் ஆண்டவர் நம் ஜெபத்திற்கு பதில் கொடுக்காததற்கும் அவருடைய முகத்தை மறைப்பதற்கும் காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய பாவங்கள் தான். ஏனென்றால் அவர் ஒருபோதும் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்க கூடாது என்று நினைப்பதில்லை. ஆனால் நாம் பாவம் செய்து கொண்டு பாவத்திலே இருப்போம் என்று சொன்னால் பரிசுத்தமுள்ள அவரால் பாவம் செய்கிற நமக்கு வந்து அற்புதங்களை செய்ய முடியவே முடியாது. ஒருவேளை இரக்கத்தின் தகப்பனாய் அவர் இறங்கி வந்து நமக்கு அற்புதத்தை செய்ய முயற்சித்தாலும் நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய துணிகரங்கள் அநேக நேரத்தில் அந்த ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்ள தடையாயிருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, சிலர் ஜெபிக்க விரும்புவார்கள். ஆனால் அப்படி ஜெபிக்க ஆரம்பிக்கும் முன்னால் வீட்டில் சிறு வாக்குவாதம் நடக்கும். சில கடினமான வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டியது வந்துவிடும். சில கசப்புகள் உருவாகிவிடும். முடிவில் ஜெபிக்க முடியாமல் போய்விடும். இன்னும் சில வேளைகளில் ஜெபிக்க முழங்கால் படியிடும் போது மனசாட்சி நம்மை குத்தும். இத்தனை பாவமும் செய்துவிட்டு மாய்மாலமாய் ஜெபிக்க போகிறாயா? உன் ஜெபம் கூரையை கூட எட்டாது என்று பேசும். முடிவில் ஜெபிக்க முடியாமல் போய்விடும். ஆகவே ஊக்கமாய் ஜெபிக்க வரும் முன்னால் நம்மை நாமே பரிசோதித்து பாவ தடைகளை நீக்க வேண்டும். மனிதரிடம் நம்மை தாழ்த்தி நல்மனம் பொருந்த வேண்டும். மன்னிப்பு கேட்டு சமாதானமாக வேண்டும். அநேக வேளைகளில் இது தன்மானத்திற்கும் அந்தஸ்திற்கும் இழுக்கு போல தோன்றினாலும் கல்வாரி நாதனை நினைவு கூர்ந்து ஒப்புரவாக வேண்டும். ஏனென்றால் இயேசு சொன்னார், நீ பலிபீடத்தின் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில் அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் பின்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி காணிக்கையை செலுத்து என்று. ஆம் தேவ ஜனமே, ஜெபிக்கும் முன்னால் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்து கர்த்தருடைய இரத்தத்தினால் நம் பாவங்கள் அற கழுவப்பட வேண்டும். கிறிஸ்துவின் இரத்தம், தேவ வசனம், பரிசுத்த ஆவி ஆகிய இந்த மூன்றும் நம்மை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கும். ஆகவே முதலில் மனிதரோடும் பின்பு கர்த்தரோடும் நல்மனம் பொருந்திய பிறகே ஊக்கமாக ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்பொழுது நம்மால் ஆவியோடும் உண்மையோடும் ஜெபிக்க முடியும். தேவ ஜனமே, ஜெபித்து விட்டால் ஆண்டவர் இறங்கி விடுவார், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ஜெபிப்பதற்கு தடையாயிருக்கிற காரியங்களை இன்றைக்கு மாற்ற அர்ப்பணியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் தடை மாற வேண்டும் என்றால் உங்களுடைய ஜெபத்தில் இருக்கும் தடையை நீங்கள் உடைத்தெறியுங்கள். அது பாவமாயிருக்கலாம், அக்கிரமமாயிருக்கலாம், மீறுதல்களாயிருக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமாயிருக்கலாம். ஆகவே ஜெபத்திற்கு தடையாய் நிற்கும் உங்கள் பாவங்களை நீங்கள் தூக்கி எறிவீர்கள் என்று சொன்னால் உங்கள் அற்புதத்திற்கு தடையாயிருக்கும் எந்த காரியத்தையும் உடைத்தெறிய ஆண்டவரால் கூடும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.